நண்பர் அனைவருக்கும் வணக்கம். ஹெர்போ கியூர் நிறுவனத்திலிருந்து மருத்துவர். பல ஆடியோக்களில் பல அற்புதமான மூலிகைகளை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். நிறைய மூலிகைகள் வந்து உங்களால் செய்து பார்க்க முடியும். நிறைய விஷயங்கள், பசுப்பு ஐட்டங்கள், புடம் போட வேண்டிய விஷயங்கள் உங்களால் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட நிறைய மருத்துவ குறிப்புகள் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒரு வைத்தியரை அணுகி உங்களுடைய குறைபாடுகளை சொல்லி அதுக்கான மருந்துகள் எடுக்கிறது தான் சால சிறந்தது. நீங்கள் தானாக முயற்சி பண்ணுவதை வீட்டு வைத்தியமாக, பாட்டி வைத்தியமாக பண்ண வேண்டிய செலவை மட்டும் நீங்கள் வீட்டில் பண்ணிக்கொண்டு மற்றவை அனைத்தையும் உங்களால் இயலாத, முடியாத, செய்ய முடியாத கடினமான மருத்துவ குறிப்புகளை செய்து பார்க்க முடியாமல் நீங்கள் முயற்சித்தும் முடியாத விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக ஒரு மருத்துவரை அணுகி நீங்கள் வாங்குவது சால சிறந்தது. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, நாள்பட்ட வாய்ப்புண். அதாவது பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே பார்த்திங்கன்னா வாயில் வந்து புண் இருந்துக்கிட்டே இருக்கும். நாக்கில் இருக்கும், நாக்கினுடைய உள்பகுதி, வெளிப்பகுதி, வாயினுடைய இரு கன்னங்களுடைய உள்பகுதிகள் எல்லாம் புண்ணு இருக்கும். எந்த வித காரங்கள் சாப்பிட முடியாது, சுவை தெரியாது, வாயை திறக்க முடியாது. அதாவது பெரிதாக வாயை வந்து விரிவாக திறக்க முடியாது. ரெண்டு வாயினுடைய இரு பகுதிகளையும், கீழ்த்தாடை மேல்தாடை பகுதிகளில் கூட புண்ணு மாதிரி இருக்கும், நல்லா வலிக்கும், வாயை திறந்தாலே இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யார்கிட்ட பேச போனாலும் வாயிலேருந்து நல்ல ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் பல் தேய்க்கிறது இல்லையா, பல் தேய்க்க மாட்டீங்களா, தாடை மேல் தாடை பகுதிகளில் கூட புண்ணு மாதிரி இருக்கும், நல்லா வலிக்கும், வாயை திறந்தாலே இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யார்கிட்ட பேச போனாலும் வாயிலேருந்து நல்ல ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் பல் தேய்க்கிறது இல்லையா, பல் தேய்க்க மாட்டீங்களா ஒழுங்கா அப்படின்லாம் சொல்லுவாங்க. பல் தேய்க்கிறதுக்கும் இந்த வாய் ஸ்மெல்லுக்கும் சம்மந்தம் இல்லை. பல் தே எத்தனை நாள் தேய்க்காமல் இருந்தால் கூட வாயில் ஸ்மெல் வராமலாம் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு ஒரு ச நல்ல ஒரு உதாரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விலங்குகள் எடுத்துக்கலாம். எந்த விலங்குகளும் பல்லு தேய்க்கிறது இல்லை தான். ஆனால் அதுக்கு சாப்பிடப்பட்ட சில மூலிகையினால் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து வாயெல்லாம் ஸ்மெல் அடிக்காது. எந்த மிருகங்களுக்கும் அந்த அளவுக்கு ஸ்மெல் இல்லை. மனித உயிர்களுக்கு இருக்க காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதே மாதிரியான ஏதாவது டிஃபெக்ட் உடம்புல வந்து வயிற்று புண்ணு இருக்கும், தீராத குடல் புண்ணு இருக்கும், இவங்களுக்கெல்லாம் இதே மாதிரி ஸ்மெல் இருக்கும். சிலவங்களுக்கு நெஞ்சு எரிச்சல், வாந்தி வந்த மாதிரி இருக்கும். அடிக்கடி சாப்பிட்டா எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் வாந்தி வரும், விக்கல் வரும், அசிடிட்டி ப்ராப்ளமெல்லாம் இருந்துகிட்ருக்கும், ஜீரண சக்தி இருக்காது. நீங்கள் ஏதாவது கொஞ்சம் காரமான பொருட்கள் சாப்பிட்டா கூட வயிற்று வலி வந்துடும் உங்களுக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வயிற்று குடல் பகுதியில் புண்ணாக இருக்கும். இந்த ulcer எப்படி உருவாயிருக்கும் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னா பல காரணங்கள். அதாவது ஒரு நோய் உருவாகிறதுக்கு இதுதான் காரணம்லாம் கிடையாது. வந்த நான் நோயை வந்து பார்க்குறது தான் சால சிறந்ததே தவிர அது எப்படி வந்து ஏன் வந்து அப்படின்னு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா அதுக்கு வந்து ஒவ்வொரு வைத்தியர்களும் மருத்துவர்களும் அதுக்கு பல காரணங்கள் சொல்லுவாங்க. ஏன்னா நோய்கள் வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது. இதுதான் இந்த காரணத்தினால தான் இந்த நோய்கள் வரும், இந்த காரணத்தினால வராது அப்படின்லாம் சொல்ல முடியாது. எல்லா காரணத்தினாலும் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு, கண்டிப்பாக உண்டு. சரியாக சாப்பிடலைன்னா உங்களுக்கு ulcer வரும். கரெக்டான டைமில் சாப்பிட்ணும். அதிகமான காரங்கள் சாப்பிட்டாலும் வரும். நேரம் த தவறி சாப்பிடாமல் இருந்தாலும், அதாவது கரெக்டான நேரங்களில் வந்து அந்த அமிலம் வயிறு குடல் புண்ணில் சுரக்கப்பட்ட அந்த அமிலங்கள் சுரக்கும் போது பசி எடுக்கும். பசி எடுக்கும்போது நீங்கள் சாப்பிட்ணும். தேவையில்லாத நேரங்களில் சாப்பிடக்கூடாது. பசி எடுத்தால் மட்டுமே சாப்பிட்ணும். அப்படி பசி எடுத்தால் மட்டும் சாப்பிடும்போது தான் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு வந்து ஜீரண சக்தியை கொடுக்கும். இல்லைன்னா அது ஜீரணம் ஆகாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பாடு சாப்பிடும்போது, அதாவது காலையில் இத்தனை மணிக்கு, ஏதாவது ஏழு மணி ஏழரை மணிக்கு நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம். மதிய உணவு ஒரு மணிக்கு சாப்பிட்லாம். இரவு உணவு ஒரு ஏழரை டு எட்டு மணிக்குள்ளே சாப்பிட்லாம். தேவையில்லாத நேரம் அன்டைமில் வந்து நீங்கள் வந்து ஜீரணம் ஆகாத புரோட்டா, சப்பாத்தி, சிக்கன், மட்டன் அதெல்லாம் வந்து நைட்டு பத்து மணி பதினோரு மணிக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உடனே போய் தூங்குறது சரியான ஒரு, அதாவது ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அங்கேயும் கொஞ்சம் வாக்க வாக்கிங் போகணும், நடக்கணும், கொஞ்சம் வேர்வை சிந்துற அளவுக்கு ஏதாவது விஷயங்கள் பண்ணணும், பண்ண பிறகு தான் தூங்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ப்ராசஸ் இருக்குது இரவு உணவுக்கு பின்னால். அதை எதுவுமே செய்யாமல் நீங்கள் சாப்பிட்டு உடனே படுக்கிறனால கூட உங்களுக்கு செரிமானத்தன்மை இல்லாமல் அது வந்து நாளடைவில் அல்சராக மாறலாம், வயிற்று புண்ணாகலாம். உங்களுக்கு வந்து அதிக பவரில் மருந்துகள் சாப்பிட்டாலும் வர வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாத மருந்துகள்லாம் நிறைய இருக்குது. வந்து இந்த சமுதாயத்தில் கிடைக்கும். நீங்கள் வந்து எதுக்கு எதுக்கு என்னென்ன மருந்து சாப்பிட்றீங்கன்னு தெரியாமல் கூட சாப்பிட்லாம். உங்களுக்கு அதனால கூட வயிற்றில் வந்து புண்கள் உருவாகலாம். உங்களுக்கு உங்களுக்கு தாங்குகிற சக்தி இல்லாமல் இருக்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது உங்களுக்கு. இதை இந்த விஷயத்தை பார்த்திங்கன்னா இதை போக்குறதுக்கான சரியான மருந்துகள் வந்து நம்ம செய்து கொடுக்கோம். கேப்சூல் வடிவில் இருக்குது, பவுடர்ஸ் வடிவில் இருக்குது. காலைல மத்தியானம் நைட்டு மூணு வேளை சாப்பாட்டுக்கு முன்னால் நீங்கள் தண்ணீரில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். இளநீரில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற மாதிரி, மோரில் சாப்பிட்ற மாதிரி, வாயில் போட்டு தண்ணீர் குடிக்கிற மாதிரியான கேப்சூல் மாதிரி, இதே மாதிரியான பல எளிய முறையில் நம்ம வந்து செய்து கொடுக்குறோம் வைத்தியம். இதனால் பாதிக்கப்பட்டவங்க, இந்த அல்சர்னு க பாதிக்கப்பட்டவங்க, அதாவது அல்சர்னு சொல்லப்பட்ட நாள்பட்ட வாய்ப்புண், வயிற்றுப்புண், குடல் புண், தீரான நெஞ்சு எரிச்சல், வாய் துர்நாற்றம், வாந்தி, விக்கல், இதில் எந்த விஷயங்கள் இது சம்மந்தமாக நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கண்டிப்பாக அதில் வந்து நீங்கள் வந்து நிவாரணம் பண்ணி அதில் விடுதலை ஆகி அதை வந்து முற்றிலும் குணமாக்கி நீங்கள் வந்து இந்த நோய் தாக்கிறதுக்கு முன்னால், அதாவது இந்த மாதிரியான ulcer வியாதி வர்றதுக்கு முன்னால் நம்ம எப்படி இருந்தோமோ அந்த இடத்துக்கு நம்மளை வந்து கொண்டு வர முடியும். நம்மளுடைய இயற்கை வைத்தியத்தினால, சித்த வைத்தியத்தினால, கடவுள் கொடுத்த அரிய வகையான மூலிகையினால கண்டிப்பாக குணப்படுத்த முடியும். நான் வந்து ஆணித்தனமாக சொல்கிறேன். கண்டிப்பாக அதை நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். தேவையானவர்கள் கீழ்கண்ட வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்குங்க. உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு பயன்படட்டும். இதை முதல்ல நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல்லாக கேளுங்க. நம்ம இது மாதிரி சொல்கிற மருத்துவ குறிப்பை கேட்கணும், நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணணும். அருகில் உள்ள பெல் பட்டன் அமைக்கி பார்க்கணும். அதுக்கப்புறமா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணணும். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிரயோஜனம் உள்ள தகவலாக இருக்கும் நான் நம்புகிறேன். அடுத்த ஆடியோவில் நம்ம மற்ற தகவலை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.